அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய இதோ ஓர் இதயம் முழு நாவல். அதிகாலை 6 மணி. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் திருச்சி சந்திப்பு நிலையத்தை நெருங்கி கொண்டிருந்தது. ஜன்னல் வழியே அவன் பார்த்தான். 2 நாட்களாக பெய்த மழை ஓய்ந்து கீழ்வானம் சிவந்து கொண்டு வந்தது. அவனுக்கு உற்சாகம் பிடிபடவில்லை. பவளமேடு என்பது திருச்சிக்கு சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் சேலம் செல்லும் பாதையில் காவேரி கரையை ஒட்டிய அமைதியும் செழுமையும் நிறைந்த ஒரு கிராமம். தங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் என நம்புகிறோம். ஆஸ்பத்திரி கட்டிடத்தை திறந்து வைத்து தங்களையும் வரவேற்று தலைமை தாங்குவதற்கு கொடைவள்ளல் சதானந்தன் அன்புடன் இசைந்திருக்கிறார். தங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள வீடு எல்லா வசதிகளுடனும் தங்கள் வரவை எதிர்நோக்கி உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பஸ் நிலையத்தில் உள்ள வெற்றிலைப்பாக்கு கடை அருகே தங்களை சந்திக்க தணிகாசலம் வந்திருப்பான். மற்றவை நேரில். தங்கள் வரவை ஆவலுடன் எதிர்பார்க்கும் ரா. வீரப்பன், ஆஸ்பத்திரி செயலாளர். கடிதம் அவனுக்கு மனப்பாடமாகியிருந்தது. பவளாம்பிகை மருத்துவமனையின் நிர்வாகத்தை ஏற்று செயல்பட தலைமை மருத்துவனாக அதன் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டு அவர்கள் அனுப்பிய ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டு அனுப்பிய அன்றிலிருந்தே பவளமேட்டை பற்றி அவனுக்கு என்னென்னவோ கற்பனைகள், எதிர்பார்ப்புகள். சென்னையில் புரசைவாக்கம் புண்ணியக்கோடி தெருவில் உள்ளடங்கி சென்ற ஒரு சந்துவில்தான் அவனும் அவன் தாயார் அபிராமியும் தங்கை மோகனாவும் வசித்தனர். அண்ணன் இத்தனை படிப்பு படித்துவிட்டு கிராமத்து ஆஸ்பத்திரியில் வேலை ஏற்றுக்கொண்டது பற்றி மோகனாவுக்கு பெருத்த ஏமாற்றம், வருத்தமும் கூட. அவனுடைய வகுப்பு தோழர்களாக இருந்தவர்கள் எல்லோரும் தாயகத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று வாரி கொட்டுவதாக அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அரபு நாடுகள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா என்று அவனது தகுதிக்கு வெளிநாடுகள் பல இருந்தும் அண்ணன் இப்படி பிடிவாதமாக கிராமத்துக்கு கிளம்பிவிட்டது பற்றி அவள் உள்ளூர வருந்தினாள். நினைவு தெரிந்த நாள் முதல் பட்டணவாசம். இப்பொழுது பட்டிக்காட்டில் தன்னை கொண்டு புதைத்து கொள்ள வேண்டுமே என்று எண்ணும் பொழுது மோகனாவுக்கு அழுகைதான் வந்தது. ஆனால் அம்மா அபிராமி வாயை திறக்கவில்லை. என்னம்மா யோசிக்கிறீங்க? அப்பாவுக்கு வைத்திய வசதி கொடுத்திருந்தால் அவர் பிழைத்திருப்பார் அல்லவா? கணவர் இறந்து 18 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றாலும் அன்று நடந்தது போல் அபிராமிக்கு அந்த துன்ப சுமை வேதனையை கொடுத்தது. நடந்ததை நினைக்கும் போதே அவள் கண்கள் கலங்கின. சண்முகம், நீ படித்தவன், உனக்கு தெரியாதா? இது உன் பிற்காலத்தை பத்தின பிரச்சனை. நீ எங்கே வர சொன்னாலும் நான் தயார். எனக்கு வேண்டியது எல்லாம் கடைசி நிமிடத்திலே கொடுப்பனை இருந்தால் உன் கையால தண்ணி வாங்கிக்கிட்டு போகணும் தான் ஆசை, அவ்வளவுதான். கரகரத்தது அவள் குரல். பவளமேடு உங்களுக்கும் விரைவில் பிடித்துவிடும், கவலைப்படாதீங்க, ஆறுதல் சொன்னான் மகன். அதற்கு பின் அவன் வேகமாக ஊருக்கு கிளம்ப ஆயத்தம் செய்யலானான்.
கையில் ஒரு சிறு பெட்டி, தோளில் விமான பயணிகள் பயன்படுத்துவது போன்ற ஒரு தொங்கும் பை. இவைதான் அவனது உடைமைகள். முதலில் அவன் சென்று வேலையை ஏற்று சில நாட்களில் சூழ்நிலையை புரிந்து கொண்டதும் சென்னைக்கு வந்து தாயையும் தங்கையையும் அழைத்துச் செல்வதாக திட்டமிட்டிருந்தான். நிலையத்திலிருந்து வெளியே வந்தான். எப்போதோ ஒரு முறை அவன் அங்கே வந்த ஞாபகம். கால் வந்த வழி நடந்து அந்த ஓட்டலுக்கு போனான். பொழுது பளபளவென்று முடிந்து வெளிச்சம் பரவத் தொடங்கிவிட்டிருந்தது. ஊருக்கு கிளம்பும் அவசரத்திலும் ஆனந்தத்திலும் அவன் இரவு சாப்பிடவில்லை. ஒரு டம்ளர் பால் மட்டுமே குடித்துவிட்டு கிளம்பியிருந்தான். இப்பொழுது பசி வயிற்றை கிள்ளியது. ஹோட்டலுக்குள் நுழைந்து கை கழுவும் தொட்டி அருகே சென்று தோல் பையில் இருந்த சோப்பு, துண்டு, பிரஷ், பேஸ்ட் எல்லாவற்றையும் எடுத்து வைத்தான். நிதானமாக பல் துலக்கி முகம் கழுவி துடைத்து கொண்டான். சுவரில் தொங்கிய கண்ணாடியில் முகம் பார்த்து முடியை வாரி சீர்திருத்தினான். பின்னர் உட்புறம் சென்று சாப்பிடும் இடத்தில் அமர்ந்தான். காலை வேளை. அங்கு கூட்டம் வழிந்தோடியது. அவசரமாக 2 இட்லிகளையும் ஒரு டம்ளர் காஃபியையும் வாங்கி சாப்பிட்டு முடித்துவிட்டு பணத்தை கொடுத்தவன் வெளியே வந்தான். அந்த பெரிய மழைக்கு பின் வெளிப்பட்டிருந்த கதிரவனின் ஒளியில் வெப்பம் இருக்கவில்லை. பஸ் நிலையத்தை நோக்கி நிலவில் நடப்பது போல் நிதானமாக நடந்தான். கொஞ்ச நேரத்தில் புறப்பட தயாராக நின்று கொண்டிருந்த சேலம் செல்லும் பஸ்ஸில் 2 இருக்கைதான் காலியாக இருந்தன. அவசரமாக ஏறி ஜன்னல் ஓரமாக இருந்த இடத்தை பிடித்து அமர்ந்து விட்டான். அதே நேரம் விழுந்து அடித்துக்கொண்டு ஓடி வந்த பருமனான ஒரு மனிதர் யாருடனோ கத்தி பேசியபடி தொப்பென்று அவன் மடி மீது விழாத குறையாக அமர்ந்து கொண்டார். அவன் வெறுப்புடன் ஜன்னல் ஓரமாக ஒட்டி கொண்டான். பஸ் கிளம்பி ஒரு குலுக்கலுடன் திருப்பம் ஒன்றிலே வளைந்து நெடுஞ்சாலையில் ஓடத் தொடங்கியது. நீங்க எவ்வளவு தூரம்? வெற்றிலை காவேறிய பற்களை காட்டினார் திருமான் பருமனார். காது கேளாதவன் போல் மௌனம் புன்னகைத்தான் சண்முகம். தொலைதூரமோ? பருமனார் விடவில்லை. அவரது மூச்சுக்காற்று அவன் கன்னத்திலே வந்து மோதும் அளவு நெருங்கிவிட்டார். ஓரத்திலே நசுங்கி விடுவது போல் தவித்தான் சண்முகம். அவரது தொணத்தொணப்பு வேதனை அளித்தது. அருவருப்பும் திகைப்பும் அவனை ஒரு கணம்தான் ஆட்கொண்டன. அடுத்த கணம் மனதுக்குள்ளே அந்த நினைப்பு தான் எழுந்தது. பவளமேட்டு மக்களுக்கு பணி செய்து வாழ அவன் புறப்பட்டு வந்திருக்கிறான். தொடையை நசுக்கிய அந்த மனிதரைப் போல் சந்திக்கப் போகிற கிராமத்து மக்கள் எத்தனை பேரோ? அதற்குள்ளேயே அலுத்து கொண்டால், பவளமேடு என்கிற ஊருக்கு போகிறேன் பெரியவரே, நீங்க? அவ்வளவுதான். அந்த மனிதர் பஸ் எழுப்பிய ஒலியையும் மீறி உரத்த குரலில் தன்னை பற்றிய விவரங்களை வாய் ஓயாமல் கொட்டத் தொடங்கிவிட்டார். ஒருமுறை அவன் வைத்திய சம்பந்தமான ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள பம்பாய் செல்ல நேர்ந்தது. முதல் முறையாக அவன் விமானத்தில் பறந்து சென்றான். சென்னையிலிருந்து புறப்பட்ட விமானம் பம்பாய் அடையும் வரை பக்கத்திலேயே அமர்ந்திருந்த பிரஷ் மீசை பெரிய மனிதர் அந்த 1.75 மணி நேரமும் வாயை திறக்கவில்லை. அவனது பக்கம் கூட மறந்தும் திரும்பி பார்க்கவில்லை. பேசினால் முத்து உதிர்ந்துவிடும் போன்ற தோரணையில் முகவாயை நிமிர்த்தி கொண்டு இடித்த புலி போல இருந்தது அவனது நினைவில் எழுந்தது. அந்த பட்டணத்து ஆசாமிக்கும் இந்த பட்டிக்காட்டு ஆசாமிக்கும் எத்தனை வேற்றுமை! ஆவலுடன் ஆசையுடனும் பேச வந்த அவரது கபடமற்ற சுபாவத்தை எண்ணி மனம் கரைந்து போனான். தான் படித்தவன் பட்டணவாசி என்ற கனவு கலைந்து மனம் விட்டு பேசி சிரிக்கும் அளவு அவன் கீழே இறங்கி வந்துவிட்டான். பஸ் வேகமாக சென்று கொண்டிருந்தது. பக்கத்தில் இருந்த மனிதர் உரத்த குரலில் வேடிக்கையாக சொன்னதை கேட்டு அவன் சிரித்தபடியே காற்றிலே புரண்ட கிராஃப் முடியை ஒதுக்கி கொண்டு திரும்பிய போதுதான் பார்த்தான். பெண்கள் இருவர் மத்தியில் கடைசி இருக்கையில் அவள் அமர்ந்திருந்தாள். தாழம்பூ மேனியை தழுவிக் கொண்டிருந்த ரோஜா வண்ண நூல் சேலையில் அப்பொழுதுதான் பூத்த புத்தம் புது மலர் போல் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தாள். திகைப்போடு மீண்டும் பார்த்தான். சிரிப்பு நிழலாடிய கண்கள், எடுப்பான மூக்கு, மெல்லிய புன்னகை தவழும் உதடுகள் அவனை திக்குமுக்காடு செய்தன. கல்லூரியில் அவனுடன் படித்த பெண்கள் எத்தனையோ அழகிகளை கண்களால் பார்க்காதவன் அல்லன். அவன் கூடவே வேலை செய்த பெண் வைத்தியர்களுடன் பழகி இருக்கிறான். ஆனாலும் அவளை கண்டதும் அவன் மனதிலே ஏன் அந்த புதிய உணர்வு, தடுமாற்றம், அவனாலேயே விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு குழப்பம் அவனுக்கே வியப்பாக இருந்தது. நெற்றி மீது துளிர்த்த வியர்வையை கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டு மெதுவாக அவளது பக்கம் திரும்பிய போது பஸ் திடீரென்று ஒரு குலுக்கலுடன் நின்றது. பயணிகள் பயத்தினால் கூச்சலிட்டனர். நெடுஞ்சாலையின் ஓரமாக ஒதுங்கிச் சென்ற ஆட்டு மந்தையிலிருந்து பிரிந்த ஒரு ஆட்டுக்குட்டி குறுக்கே வந்துவிட்டது. ஓட்டுநர் விபத்தை தவிர்க்க வேகமாக வண்டியை திருப்பி ஒதுக்கி ஓட்டியிருக்கிறார். மழையினால் சேராகிவிட்ட குழியொன்றில் பஸ் சக்கரம் சிக்கி வழுக்கி திசை மாறி அருகில் இருந்த கிடுகிடு பள்ளத்தை நோக்கி விரைந்தது. புத்திசாலியான ஓட்டுநர் சட்டென்று பிரேக்கை அழுத்தி அருகில் இருந்த புளிய மரத்தடியில் மோதும் நிலையில் எப்படியோ நிறுத்தியிருக்கிறார். மடியிலே 2 வயது பையனை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணி குழந்தையுடன் எதிர்ப்புற இருக்கையில் முட்டிக்கொண்டு விழ பையன் நெற்றியிலிருந்து குபுகுபு என ரத்தம் வழிய தொடங்கியது. பக்கத்தில் இருந்தவள் ரத்தம் ரத்தம் என்று அலற பஸ்ஸில் இருந்தவர்கள் அனைவரும் பயந்து நடுங்கி தடதடவென எழுந்தார்கள். அந்த தாயார் பெருங்குழலில் அழ ஆரம்பித்தார். அப்போதுதான் சண்முகம் செயல்பட்டான். அந்த தாயாரையும் இறக்கி மரத்தடியில் உட்கார வைத்தான். காலடியில் வைத்திருந்த சிறு பெட்டியை திறந்து அதிலிருந்த பஞ்சு சுருளை எடுத்து கொஞ்சம் பீத்து காயத்திலிருந்து வழியும் ரத்தத்தை துடைத்தான். காயம் அப்படியொன்றும் பெரிதாக இல்லை என்றபடி சுத்தமாக பஞ்சை கொஞ்சம் வைத்து அழுத்தி பிளாஸ்திரி துண்டங்களை குறுக்காக போட்டு ஒட்ட வைத்தான். பிறகு எழுந்து தன் விரல்களில் பட்ட இரத்தக்கரையை கழுவ சுற்றுமுற்றும் பார்த்தான். என் பிளாஸ்கில் தண்ணீர் இருக்கு, கொஞ்சம் தரட்டுமா? விசாரித்தபடி அவள் தன் தோளில் தொங்கிய பிளாஸ்கை திறந்து தண்ணீரை அதன் மூடியில் நிரப்பியபடி அவன் அருகில் வந்து விரல்களில் ஊற்றினாள். கை கழுவிய பின் அவன் கைக்குட்டையால் துடைத்தவாறே நிமிர்ந்தபோது கேட்டாள், பவளமேடு ஆஸ்பத்திரிக்கு வரப்போகிற டாக்டர் சண்முகம் நீங்க தானே? தூக்கி வாரி போட்டது அவனுக்கு. ஆமாம், நீங்கள்? வியப்புடன் அந்த அழகு முகத்தையே ஆவலுடன் பார்த்தான். நானும் அங்கேதான் போய்க் கொண்டிருக்கிறேன். என் பெயர் வேணி. சுருக்கமாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள் அவள். இதற்குள் பஸ்ஸை திருப்பி நெடுஞ்சாலையில் ஒழுங்காக நிறுத்திவிட்ட ஓட்டுநர் பலமாக ஆரனை அமுக்கினார். ஏறுங்க ஏறுங்க, நேரமாகுது. நடத்துனர் துரிதப்படுத்தினார். மேலே பேச நேரமின்றி பார்வைகளை பரிமாறியபடி இருவரும் பஸ்ஸை நோக்கி சென்றார்கள். கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.